இந்த வெற்றி ஒரே நாளில் வரல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதில் தொடங்கிய ஒரு போராட்டம். பின்னணி இல்லாத ஒரு ஹீரோ. இவர் இவ்வளவு கஷ்டப்பட்டாரா? Action Hero உருவான கதை. இந்த ஆரம்ப காலம் தெரியுமா? இதான் கேப்டன் பயணம். போராட்டம், தன்னம்பிக்கை, ஒழுக்கம், கட்டுப்பாடு, தைரியம், உழைப்பு, நேர்மை, ஒரு சகாப்தத்தின் தொடக்கம், அடித்தளம். Captain in the making. Captain ரசிகர்கள் இங்கே காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பார்ட் வீடியோ வேண்டுமா? லைக் அடிங்க. உங்களுக்கு பிடித்த கேப்டன் படம் எது? இப்படிப்பட்ட உண்மை கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Real fans watch till end. Video பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து Sivabalan சினிமா சேனலை ஆதரியுங்கள். இளம் வயதிலிருந்தே தமிழ் சினிமா மீது அதிக ஆர்வம். குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள், சமூக நீதி பேசும் கதைகள் அவரை ஈர்த்தன. நானும் ஒருநாள் மக்களுக்காக பேசும் கதாபாத்திரம் நடிக்க வேண்டும் என்ற கனவோடு சென்னைக்கு பயணம் தொடங்கியது. முதல் திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது இனிக்கும் இளமை. இந்த படம் மூலம் Vijayakanth தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். ஆரம்ப கால சவால்கள். உடனடி பெரிய வாய்ப்புகள் இல்லை. ஹீரோவாக நிலைபெற கடும் போராட்டம். பல படங்கள் கவனம் பெறவில்லை. ஆனால் ஒழுக்கம், கட்டுப்பாடு, உழைப்பு அவரை தொடர்ந்து முன்னேற்றின.